உங்க வாழ்க்கை நிம்மதி இல்ல ஏன்னு தெரியாம தவிக்கிறீங்களா? நீங்கள் தினமும் முயற்சி செய்றீங்க, முன்னேறணும்னு கனவுகள் இருக்கு. ஆனா வாழ்க்கையில முன்னேற முடியல. ஏன்? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்களைச் சுற்றி இருக்கிறவர்கள் உண்மையிலேயே உங்க வாழ்க்கைய மேம்படுத்த உதவுறாங்களா இல்லையா? நாம சந்திக்கின்ற ஒவ்வொரு மனிதரும் நம்ம வாழ்க்கையில ஒரு தடம் பதிக்கிறாங்க. இந்த வீடியோ மூலமாக நீங்க தெரிஞ்சுக்க போற விஷயங்கள் என்னென்னன்னா, என்ன மாதிரியான நண்பர்கள் உங்க வாழ்க்கைய முன்னோக்கி எல்லா விதத்திலும் தூக்கி செல்றாங்க? யாருக்காக நீங்க உங்க கனவுகளையே விட்டுட்டீங்க? எப்படி ஒரு கெட்ட சூழ்நிலைய மாத்திக்கலாம்? வாழ்க்கைய செம்மையாக்கும் சூழ்நிலையை எப்படி உருவாக்கணும்? இது யாருக்கான வீடியோன்னு தெரியுமா? 24 வயதில் வாழ்க்கையின் மிக முக்கியமான திருப்புமுனையில் நிற்கும் உங்களைப் போல் உள்ள நண்பர்கள் எல்லாருக்குமானது. நீங்க தயாரா இருக்கீங்களா? சுற்றியுள்ளவர்களால் பாதிக்கப்படாமல் நம்ம வாழ்க்கைய நாமே கட்டுப்படுத்துற மாதிரி வாழணும்னா இந்த வீடியோ பார்த்து முடிச்சீங்கன்னா இதுவே உங்களுக்கான டேர்னிங் பாயிண்ட் வீடியோ ஆகுமா என்னமோ. சரி, அடுத்த பகுதிக்கு போகலாமா? நம்மை சுற்றியுள்ளவர்கள் நம்மை எப்படி பாதிக்கிறாங்க என்று பார்க்கலாம். உங்க கனவுகள், உங்க வளர்ச்சி, உங்க வேலை, தொழில், வாழ்க்கை. ஆனா ஒரு கேள்வி கேளுங்க. நீங்க யாருக்குள்ளே வாழ்றீங்க? யாரோட வார்த்தைகள் உங்க மனசை நிர்வகிக்குது? யாரோட எண்ணங்கள் உங்க எண்ணங்களை முடக்குது? இதுதான் ரியல் பாயிண்ட். நம்மை சுற்றியுள்ளவர்கள் நம்மை நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாதிக்கிறாங்க. அதுக்கு ரெண்டு வகை மனிதர்கள் இருக்கிறாங்க. ஒன்று, உங்களை தாழ்த்துகிறவர்கள். உன் கனவுகள் எதுக்கப்பா, நம் எங்க இருந்து எங்கே போறதுடா, நீ என்ன அனுபவசாலி மாதிரி பேசிக்கிட்டே இருக்க, இது சினிமா இல்லப்பா அப்படின்னு உங்க முயற்சிய கேலி செய்யறவங்க. உங்கள சிந்திக்க கூட விடாம தன்னம்பிக்கைய சிதறடிக்கிறவங்க. இவர்கள் உங்கள் உணர்ச்சிகரமான சக்தியையே வீணடிக்கிறவங்க. அவர்களுடைய வார்த்தைகள் உங்கள் மனசுல ஓடி ஓடி ரீங்காரமா இருக்கும். நம்மால முடியாது, நம்ம வாழ்க்கை இப்படித்தான் அப்படின்னு நம்பிக்கையே குறைந்து போயிடும். இரண்டாவது, உங்களை உயர்த்துகிறவர்கள். நீ முயற்சி செய்றியா, சாதிக்க முடியாததில்ல, நான் இருக்கேன், பாத்துக்கலாம், நீ முன்னேறு. இவங்க தான் உண்மையான சக்தி. உங்களோட முடிவுகளுக்கு நம்பிக்கை கொடுக்கறவங்க, உங்களோட பொட்டன்ஷியலை பளிச்சென காட்டுறவங்க. இவங்க பேசும்போதே உங்களுக்கு உங்களையே நம்பிக்கை வந்துரும். ஒரு நல்ல நண்பன், ஒரு உண்மையான உறவு உங்க வாழ்க்கைய முழுமையாக மாத்திடுவாங்க. உங்க வாழ்க்கை வலிகள் நிரம்பி இருக்குதா? அப்ப யோசிச்சு பாருங்க, யார் உங்க அருகில இருக்காங்க? நீங்க முன்னேறாம இருக்கிறீங்கன்னா காரணம் நீங்களே இல்ல, உங்கள சுத்தி இருக்கிற அந்த கும்பல் தான். அதனால மனச வலிமையாக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன? சுற்றியுள்ளவங்கள திருத்துங்க, இல்லையென்றா மாற்றுங்க. உங்க வாழ்க்கைய உயர்த்தணுமா? அப்போ உங்கள உயர்த்தக்கூடியவங்கோட தான் வாழணும்.
கெட்ட நண்பர்கள் யார்? அவர்களை எப்படி அடையாளம் காணலாம்? நீங்கள் வளர மாட்டீங்கன்னு எதிர்பார்க்கிற ஒரே காரணம், நீங்க வளர்ந்தா அவர்களை விட மேல போறீங்கன்னு அவர்கள் பயப்படுறாங்க.
நீங்க தான் தவறா நினைக்கிறீங்க. உங்க துக்கத்துக்கு காரணம் உங்க முயற்சி இல்ல, அது உங்களை சுற்றி இருக்கிற சில முகங்கள்தான். சரி, அவர்களை எப்படி அடையாளம் காணலாம்? அவர்கள் எப்போதுமே எதிர்மறையா பேசுவாங்க. இதெல்லாம் உன்னால முடியாது, நீ தான் இப்படி வேணும்னு செஞ்சிருப்பே. அவர்களுடைய வார்த்தைகள் உங்கள் சுயநம்பிக்கையை கவ்விக்கிற வார்த்தைகள். உங்கள் வெற்றி கண்டு வருத்தப்படுவார்கள். வெளியில் சிரிச்சாலும் மனதில் பொங்கி கொதிக்கும் பொறாமை. வாழ்த்துறேன்னு சொன்னாலும் உண்மையில அவங்க மனசுல ஏன் நீ முன்னேறணும்னு கொந்தளிப்பாங்க. உங்களை சாதனையாளராக பார்ப்பதில்லை. நீங்கள் எது செஞ்சாலும் அது சும்மா பப்ளிசிட்டி தான்னு தள்ளிடுவாங்க. உங்கள் கனவுகளை கிழிக்கிற கத்திகளாயிருக்கிறாங்க. அவர்கள் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? நீங்க தான் குறைவானவர்கள். நீ எனக்கு அறிவுரை கூற முடியாது. நீ எப்பவுமே என்னை விட கீழே இருக்கணும். இதுதான் அவர்களுடைய உண்மையான விருப்பம். உங்கள் மாற்றத்துக்கு பயப்படுகிறவர்கள். நீங்கள் மாற்றம் ஆரம்பிச்சீங்கன்னா அதை அவர்கள் கேலி செய்ய முடியாத நிலை வரும். அதனால பழைய நிலைக்கு உங்களை இழுக்க முயற்சிக்கிறாங்க. அப்படியென்றால் ஒரு கேள்வி, நீங்கள் யாரோட நிழலில் வாழுறீங்க? அவர்கள் உங்களை வளர்ச்சிக்கு பயப்படுகிறவர்களா? இல்ல உங்களை உயரச் செய்யும் தேனியா? நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையை சுத்தமாக்க ஆரம்பிக்கிற நேரம் இதுதான். நம்ம வாழ்க்கையை மாற்றுவது எப்படி என்ற கேள்விக்கு வருவோம். சுற்றியவர்கள் நம்மை பாதிக்கிறதுக்கு ஒரு அளவுக்கே நாம அனுமதி கொடுக்கிறோம். உங்க வாழ்க்கையோட ஹீரோ யாருன்னு முடிவெடுக்கிற நேரம் இது. நீங்க எப்போதும் விட்டுக் கொடுக்கிறவரா? நீங்க எப்போதும் பிறரது ஆவணத்துக்குள் வாழறவரா? இப்பதான் நீங்கள் உங்கள் கதையை எழுத வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. உங்கள் எல்லைகளை வரையறுக்குங்கள். இனிமேல் இந்த மாதிரியான மற்றவர்களுடைய வார்த்தைகளை நான் ஏற்க மாட்டேன். நான் என்னுடைய சுபாவத்தை தவிர்க்க முடியாது. உங்கள் வாழ்க்கையில் வீண் சக்தியை உறிஞ்சும் உறவுகளிலிருந்து வெளியேறுங்கள். ஒரு சில மனிதர்கள் இருக்கிறதால உங்கள் கனவுகள் அழிகிறது. நான் இவங்க மாதிரி இருக்க மாட்டேன். முடிவுகளை தைரியமாக எடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனதில் உள்ள வார்த்தையை குரலாக்குங்கள். நான் யார் என்ற கேள்விக்கு உங்கள் அடையாளத்தை மறுபடியும் உருவாக்குங்கள். உங்கள் பழைய கதையை எடுத்து எழுதுங்க. இந்த முறை நீங்கள் ஹீரோ. நான் என்ன செய்யணும் யாரிடமும் கேட்காதீங்க. பதில் உங்க உள்ளேதான் இருக்கு. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கட்டுப்படுத்துங்கள். நீங்க எப்போதும் ஒரு நடிகன் மாதிரி உங்க வாழ்க்கையில் நடிக்க வேண்டாம். இப்போதிலிருந்து உங்கள் கதையை எழுதும் எழுத்தாளராக மாறுங்கள். உங்கள் சூழலை மாற்ற முடியுமா? முடியும். அதற்கான முதற்படி நீங்கள் இந்த வீடியோவை பார்ப்பதுதான்.
வெற்றி பாதைக்கு புதிய நண்பர்கள் மற்றும் சிறந்த சூழலை உருவாக்குவது எப்படி என்று பார்க்கலாம். உங்கள் பழைய நண்பர்களால் உங்கள் கனவுகள் வளர முடியலனா அது உங்கள் தவறல்ல. ஆனா அந்த சூழலை விட்டுவிட்டு வெளியே வராம இருக்கிறது மட்டும்தான் உங்கள் பொறுப்பு. நீங்க வித்தியாசமாக இருக்கிறீங்கன்னா உங்களால எதுவும் முடியாது என்று சொல்றவங்க வழக்கமானவர்கள். அதுக்காக நீங்க உங்களை மாத்த வேண்டிய அவசியமில்லை. அதற்கு பதிலா உங்களுக்கு ஏற்ற சூழல் உருவாக்கணும். உங்கள் கனவுகளுக்கு நம்பிக்கை தரும் நண்பர்களை தேடுங்கள். ஏதாவது பண்ணலாம், உன்னால முடியும் என்று சொல்பவர்களோடவே இருங்கள். நீங்க என்ன ஆசைப்பட்டாலும் நான் உங்க கூட இருக்கேன் இப்படி சொல்பவர்களிடம்தான் வாழணும். நீங்க யாராக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி உயிரோட்டமுள்ள மக்களோடவே பழகுங்கள். நீங்க யார்னு நினைக்கும் சுற்றத்திலிருந்து வெளியே வாருங்கள். நீங்க வேற மாதிரி ஏதாவது பண்ணலாம்னு சொல்லாம இருக்கிறவங்க பார்த்து நன்றி சொல்லிவிட்டு வெளியில் வந்துடுங்க. எந்த இடத்துல உங்கள் ஆசைக்கு ஊக்கம் கிடைக்குதோ அங்க சேர்ந்துக்கிடுங்க. தினமும் உங்களை தூண்டும் சுவரொட்டிகள் உங்கள் அறையில் இருக்கட்டும். வேலை செய்யும் மேஜை மேல் உங்கள் கனவுகளுக்கான விஷன் போட்டு வையுங்க. மகிழ்ச்சியோட பேசும் வாட்ஸ்அப் குரூப்ல இருங்க. இதெல்லாம் உங்கள் ஊக்கத்தை தூண்டும் சூழல்தான். நீங்க எப்பவுமே ஒரே மாதிரியான சுற்றத்தில் இருந்தீங்கன்னா நீங்க எப்பவுமே ஒரே மாதிரியான வாழ்க்கைதான் வாழப் போறீங்க. சிறந்த வாழ்க்கை வேண்டுமா? சிறந்த சூழல் உருவாக்குங்க. உள் உறுதி, வெளியே நிலையான செயல். வெளியுலகம் ஒரு சமயம் வாயை மூடிவிடும். மன்னிக்க முடியாத தோல்விகளும் மற்றவர்கள் நம்பாத கிளறவ இழப்புகளும் அனைத்தையும் தாங்கிக் கொண்டு முன்னே செல்லும் சக்தி அதுதான் உள்ளுறுதி. உங்களுக்குள்ளேயே ஏன் என்ற கேள்வியை எழுப்பி அதற்கான பதிலை கண்டுபிடிங்க. உங்கள் வாழ்க்கைக்கு காரணம் என்ன? ஏன் உங்களை நீங்க மாத்தணும்? இந்த கேள்விக்கு பதில் கிடைத்துட்டா நீங்கள் அடங்கவே மாட்டீங்க. மனசு ஒரு பைக்கா ஓடறது, பக்காவா வண்டியை ஓட்டணும். ஒவ்வொரு நாளும் 10 நிமிஷம் உங்கள் எண்ணங்களை எழுதி பாருங்க. அது உங்களுக்கு நீங்கள் யார் என்பதை நினைவூட்டும். ஒரு நாள் முழுசா வேலை பார்த்தா எதுவும் ஆகப் போறதில்லை. ஆனா ஒவ்வொரு நாளும் சிறிது சிறிதா செஞ்சீங்கன்னா அந்த கட்டிடம் கட்டிடுவீங்க. பெரிய இலக்கு நோக்கி போகும்போது சிறிய வெற்றிகளை கவனிச்சு கொண்டாடுங்க. அதுதான் உங்க நம்பிக்கையை வளர்க்கும் உணவு. நீங்க என்ன மாதிரியான மனிதராக விரும்புறீங்க? அவங்க மாதிரி நடந்துக்கங்க. இன்னைக்கே நாளைக்கே மாத்துறேன் அது ஒரு போத்தும் வராது. நீங்க மனதுல தைரியமா நிக்கறீங்கன்னா உலகமே உங்களுக்கு பாதையா மாறிடும். உங்க உள்ளத்தில இருந்து வருற உறுதியை உலகமே வியந்து பார்ப்பதற்கான வேலைதான் செயல்கள். வெற்றியை பெறுவதற்கான பழக்கங்களின் ரகசியங்கள். நல்ல நாள்தான் நல்ல வாழ்க்கைக்கு வழி. தினமும் காலையில ஏதாவது தவறா தொடங்கிறீங்கன்னா அந்த நாளே சோகமா போகும். அதனால தான் வெற்றி பெறும் நபர்கள் காலையிலேயே ஜெயிச்சுடுவாங்க. நீங்க கேட்டீங்களா? இப்படி சில பேர் ஒவ்வொரு நாளும் சக்தியோடவும் கான்சென்ட்ரேஷனோட இருக்காங்க. அவர்கள் சந்தோஷத்தோட வாழ்க்கை நடத்துற ரகசியம் காலை வழக்கம். அது என்ன காலை வழக்கம்? 6 மணிக்கு பதிலாக 5 மணிக்கு தூக்கத்தை விட்டு எழுந்துவிட வேண்டும். காலையில் எல்லா உலகமும் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நீங்க உங்க வெற்றிக்கான வேலையை துவக்க வேண்டும். நான் என்னையெல்லாம் கடந்து வந்தேன் நினைவு கூறுங்க. நான் எதை அடைய விரும்புகிறேன் அதை எழுதுங்க. அப்படி எழுதினால் உங்கள் மனதுக்குள் ஒரு தெளிவு. மனசு சுறுசுறுப்பாக இருக்கணும்னா உடம்பு சுறுசுறுப்பாயிருக்கணும். சின்ன சின்ன உடற்பயிற்சிகள் எதுவாயிருந்தாலும் ரத்தம் ஓடணும். தியானம் 5 நிமிடம் செய்யுங்கள். மூச்சு மீது கவனம் செலுத்துங்க. பயம், குழப்பம், கோபம் எல்லாமே கரைந்து போய்விடும். நீங்க காலையிலே ஒரு கதாநாயகன் மாதிரி நடக்குறீங்கன்னா நாளும் கதாநாயகன் கதை மாதிரிதான் இருக்கும். உங்க வாழ்க்கையை ஜெயிக்கணும்னா அது ஒரு நாளோ 2 நாளோ இல்லை, அது ஒரு பழக்கம். இப்போ உங்களிடம் இருக்குது மனவலிமை, உணர்ச்சி தெளிவு, வெற்றி பெறும் செயல்கள், காலை தேர்ச்சி.
இந்த முழு வீடியோவை வெறும் பார்ப்பதற்காக இல்ல, ஆக்ஷன் செய்யும் மனநிலைக்கு கொண்டு செல்வதற்காக. கமெண்ட் பிலோ நான் ஆரம்பிக்கிறேன். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்க. ஒரு வாழ்க்கையை மாற்ற இது போதும். இன்று நீங்கள் செய்யும் மாற்றம்தான் நாளை உங்கள் கதையை எழுதும்.